ஜெயஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத் ஜெய் குரு பிரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லாம் பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம மார்கழி மாத பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது உங்களுக்கு சூரியன் வந்து ஏழு கூட சூரியன் வந்து பதினொன்றில் இருக்கார் இது ஒரு நல்ல அம்சம் ஆனால் சுக்கரன் வந்து உங்களுக்கு மறைஞ்சிருக்கார் அதே மாதிரி உங்களுடைய ராசியிலே வந்து சனி இருக்கார் ரெண்டாம் இடத்துல வந்து ராகு இருக்கார் இது என்னென்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும் உத்தியோக சார்ந்த விஷயங்களில் வந்து நல்ல பலன்கள் தான் இருக்குது பிஸ்னஸ் பண்ணுறவங்க பொறுமையாக நிறுத்தி நிதானமாக பண்ணனும் பொதுவாகவே இந்த ஏழரை சனியோடைய சா அதாவது ஜென்ம சனியாக இருக்கிறது வந்து உங்களுக்கு தாக்கம் இருக்க தான் செய்யும் ஆனாலுமே இந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வர முடியும் உங்களுடைய கடமைகளை நீங்கள் செவ்வனே செய்யும் போது பெரிய லெவலில் உங்களுக்கு ஏழரை சனியோடைய பாதிப்புகள் எப்போவுமே இருக்காதுங்க அதனால் அதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க பதினொன்றில் சூரியன் வரக்கூடிய காலகட்டம் வந்து நீங்கள் என்ன விஷயத்தை செய்கிறீங்களோ அதுக்கு உண்டான சக்ஸஸை உறுதியாக கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மார்கழி மாதம் இருக்கப்போது பிஸ்னஸில் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் அதாவது கூடையவர் சவ்வா வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு அதாவது பிஸ்னஸ் ரீதியாக அலைச்சல்கள் நீங்கள் பண்ணக்கூடியது வந்து ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் எஃபர்ட் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் ஆனால் சக்ஸஸ் ஆகும் கும்ப ராசிக்காரங்க முக்கியமாக நீங்கள் எப்படி இருக்கணும் அதாவது நீங்கள் என்ன விஷயத்த மனசில் வச்சுக்கணும் அப்படின்னா ஒரு விஷயம் இப்போ நடக்கலை அப்படின்னா அது எப்போவுமே நடக்காது அப்படிங்கிறது கிடையாது ஆனால் நடக்கும் ஆனால் கொஞ்சம் லேட்டாக நடக்கும் அவ்வளோதான் கால தாமதமாகுமே தவிர ஆனால் காலத்தால் தவிர்க்கப்படாத ஒரு விஷயமாக ஆகவே ஆகாது அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க கும்ப ராசிக்காரங்க ரொம்ப நல்ல இன்டெலிஜென்ட்டானவங்க தான் ஆனால் உங்களுக்கு இந்த சனியுடைய தாக்கம் வந்து கால தாமதமாகி கிடைக்கும் ஆனால் ஒரு விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மார்கழி மாதமே வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்குது அதோடைய அனுஜன்ம நட்சத்திரம் உங்களுடைய அனுஜன்ம நட்சத்திரம் தான் திருவாதிரை நட்சத்திரம் கும்ப ராசியில் இருக்கக்கூடிய இந்த பரிகாரம் பண்ணிக்கணும் வஸ்திர தானம் பண்ணணும் அதாவது வேட்டி சேலை இதெல்லாம் எடுத்து ஏழை எளியர்களுக்கு உங்களால் என்ன முடியுமோ உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி ஏழை எளியர்களுக்கு உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு தானமாக கொடுங்க இந்த மாதம் வந்து சடசீதி புண்ணிய காலம் இது பதினாறு பன்னெண்டு அதாவது டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த சடசீதி புண்ணிய காலம் வருது மார்கழி மாதம் பிறக்குது அந்த காலத்தில் காலை போய் நீங்கள் என்னென்னா சிவன் வ சித்தர்களை வணங்கிட்டு பெரியவங்க அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கோ அல்லது ஏழை எளியர்களுக்கோ இதை நீங்கள் கொடுத்துட்டு வாங்க இதனால வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு எந்தவித தடையுமே இருக்காது விபத்து கண்டம் வராது இன்கம்ல வந்து தடைகள் இருக்காது வருமான தடைங்கிறது சுத்தமாக இருக்காது பிஸ்னஸில் நல்ல வளர்ச்சி சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும் முடிஞ்ச அளவுக்கு இதை செய்கிறதுக்கு பாருங்கள் பிஸ்னஸில் வந்து நல்ல வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு ஆனால் அலைச்சல்கள் இருக்குது அதே மாதிரி உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேயும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உறுதியாக உண்டு ஆனால் கால தாமதமாகி கிடைக்கிறதுக்காக நீங்கள் வருத்தப்படக்கூடாது படிப்பில் நல்ல ஆர்வம் காமிக்கணும் ஏழு சனியுடைய பாதிப்புனால் படிப்பில் ஆர்வம் இல்லாகிறது மன சோர்வு நம்ம எவ்வளோ தான் எஃபர்ட் போட்டாலும் அதுக்குண்டா பலன் கிடைக்க மாட்டேங்குது உங்களுக்கு நினைப்புகள் வரும் ஆனாலும் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் கூடுதலா முயற்சிகள் பண்ணும்போது தான் அதுக்குண்டான விஷயங்கள் தானாக தேடி நடக்கும் பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப ராகு வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் இருங்க வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வெற்றி உண்டான அமைப்புகள் இருக்கு அதாவது நீங்க ஒரு சாமர்த்தியசாலி கும்ப ராசியை வரைக்கும் நீங்க சாமர்த்தியசாலின்னு தான் நான் சொல்லுவேன் இருந்தாலும் கால தாமதமானாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் ஏழு கூட சூரியன் பதினொன்றில் இருக்குது அதாவது இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாக கூடிய காலகட்டம் தான் பதினொன்னாம் இடம்ங்கிறது லாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் நல்ல லாபம் நல்ல நிரந்தரமான வருமானம் ஒரு பெரிய புதையல் ஒரு லாட்ரி இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் வாய்ப்புகள் இருக்குது பன்னெண்டாம் இடத்துலேருந்து சுக்கரன் வந்து உங்களுக்கு அதாவது செவ்வாயை பார்க்குது உங்களுக்கு நாலு அதாவது உங்களோடதுக்கு மூணு பத்து குடைவர் தொழிலில் ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் பெரிய லெவலில் அது பெருசாக நீங்கள் தொழிலை வந்து பெரிய லெவலுக்கு அடுத்தடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு புதிய முயற்சிகளை பண்ணும்போது அதுக்கு தானாக தேடி வரும் இவ்வளோ ரொம்ப நாளாக வந்து ஒரு விஷயத்துக்காக காத்துட்டு காத்துட்ருப்பீங்க எக்ஸாம்ஸ் எழுதிட்டோ அல்லது ஒரு நல்ல தகவலுக்காக அந்த தகவல்கள்லாம் தானாக தேடி வரக்கூடிய காலகட்டம் தான் ஒரு இன்ஃபர்மேஷன் வரும் அது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அதே நேரத்தில் கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதை வந்து ரொம்ப ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போனால் மட்டும்தான் அதை சால்வ் பண்ண முடியும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து நீங்கள் வந்து இப்போ மட்டும் இல்லை இன்னும் கொஞ்சம் நாளைக்கு பண்ணிதா ஆகணும் காலங்கள் வந்து அமைதியாக இருக்கும்போது காலங்கள் வந்து நகர்ந்து போகும்போது நிறைய மாற்றங்கள் கிடைக்கும் கும்ப ராசிக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த காலகட்டத்தில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும் எல்லா விஷயங்களையும் சாதிக்கணும் பெரிய பிரச்சனைகள் இருந்து வெளியில் வரணும் அப்படின்னா அமைதியாக போகணும் பேசக்கூடிய வார்த்தைகளை நிதானமாக இருக்கணும் இதை தவிர வேறு எதுவுமே வேண்டாம் ஆஞ்சனயம் வழிபாடு பண்ணுங்கள் அது உங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்கள் அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கருப்பண சுவாமி சுழலை நடன் அதே மாதிரி ஆஞ்சநேய வழிபாடு இது எல்லாம் உங்களால் என்ன விஷயங்கள் பண்ண முடியுதோ அதை பண்ணுங்க அதே மாதிரி சந்திரன் வந்து உங்களுடைய சந்திரன் மேலே சனி இருக்கனால அன்னதானம் பண்ணுங்க மாதத்துக்கு ஒரு நாள் உங்களுடைய நட்சத்திரம் எதுவோ அன்னைக்கு வந்து ஒருத்தருக்கு உணவு கொடுங்க நீங்கள் பொதுவாகவே பிச்சை போடக்கூடாது ஒருத்தருக்கு பசியால் இருக்கிறவங்களுக்கு ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க அது வந்து உங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்களை தேடித்தரும் படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து படிப்பில் நல்ல ஆர்வம் வரும் ஆனால் டைவர்ஷன் வந்து வந்துடும் ஐயோ இப்போ வேறு ஏதாவது படிக்கக்கூடிய டைமில் வேறு நினைவுகள் வரும் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் வந்து மனசு கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும் அது ஏமாற்றங்கள் வரும் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வந்து ஆகணும் அதுக்கு வேறு வழி கிடையாது பட் ஆனால் எல்லாமே வந்து கடந்து போய் பழகிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஆனால் இப்போ பிரிவினை அப்படின்னு வருது இல்லையா அது வந்து உங்களுக்கு ஒர்த்து இல்லாத ஒரு விஷயம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க உங்களை விட்டு ஒரு விஷயம் போதுனா அது வந்து உங்களுக்கு உங்களுக்கு தகுதி இல்லாததும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கனாலே ஈஸியாக கடந்து வந்துட முடியும் பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் உங்கள் மேலே நியாயம் இருக்கும் ஆனால் உங்கள் குடும்ப நபர்கள் உங்களை புரிஞ்சு கொள்ளாமல் கஷ்டப்படுத்துவாங்க ஆனால் காலம் தான் அதுக்கு பதில் சொல்லும் அமைதியாக கடந்து வரக்கூடிய நேரம் தான் இது அதனால் அமைதியாக இருந்துக்கோங்க கணவனுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க தாயாருடைய உடல்நிலையில் இந்த மாதம் வந்து கவனம் செலுத்துங்க தாயாருக்கு மருத்துவ செலவுகள் உண்டு வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க பொதுவாகவே கும்பராசி வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மருத்துவ செலவு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு அதனால் அதை பார்த்துக்குங்க அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கோ அல்லது அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கோ வந்து நல்ல அமைப்பு தான் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடி வரும் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வளர்ச்சி இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது ஆனால் கவனத்தோடு செயல்படணும் எல்லாமே வந்து கவனத்தோடு செயல்படணும் ஒரு ஆஃபர் நம்மளை தானாக தேடி வருதுன்னா அது நமக்கான வலையா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஆஃபரை நீங்கள் ஏற்றுக்கங்க கவனமாக செயல்பட்டாலே பாதி பிரச்சனைகளில் இருந்து நம்ம தப்பிச்சிடலாம் அதே மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு பெரிய வளர்ச்சி தான் ஏழரை சனி நீங்கள் நினைக்காதீங்க ஜென்ம சனி சனியுடைய ஒரு விஷயம் உங்களுக்கு கொடுக்குதுன்னா அது அழியா புகழாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அது பெரிய லெவலில் உங்களை கொண்டு போய் உயர்த்தி வைக்கும் கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து கவனமாகவும் நிறுத்தி பொறுமையாக செஞ்சுட்டாலே ரொம்ப ரொம்ப சூப்பராக தான் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ற நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்